يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தோழர்களின் மிகச்சிறந்த தோழர்களாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழரை அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். அவருக்கு வழங்கப்பட்ட வேதமாக ஃபுர்கான் வேதம் வழங்கப்பட்டுள்ளது. உம்மத்துகளில் சிறந்த உம்மத்தாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். காலங்களில் சிறந்ததாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலங்களையும் அதுக்கடுத்த 3 நூற்றாண்டு காலங்களையும் அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். குடும்பங்களில் சிறந்த குடும்பமாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தை அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். வேதங்களில் சிறந்ததாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதத்தை அல்லாஹ் தெரிவு செய்துள்ளான். ஊர்களில் சிறந்ததாக மக்கா முக்கர்ரமாகும். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊராகும். இடங்களில் சிறந்தது இறை இல்லங்களாகும். இறை இல்லங்களில் சிறந்தது கஅபத்துல்லாவாகும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமான இடமாகும். அதனால் அது அல்லாஹ்விடம் மிக விருப்பமான இடமாக ஆனது. இது போன்ற விடயங்களை தெரிந்து கொள்வதாக இருந்தால் இந்த கிதாபை பார்த்து கொள்ளுங்கள்.